அனைவருக்கும் வணக்கம். தெலுங்கானா மாநிலம் நாகர் கர்னூல் மாவட்டம் ஸ்ரீபுரத்தை சேர்ந்தவர் தான் ராமுலு. இவருக்கு 35 வயசாகுது. இவர் பிளம்பராக வேலை செஞ்சுட்டு வராரு. இவருடைய மனைவி தான் மானசா. இவங்களுக்கு 30 வயசாகுது. இந்த தம்பதிகளுக்கு 3 குழந்தைகள் உள்ளது. காலையில் பொறுப்பாக வேலைக்கு செல்லக்கூடிய ராமுலு இரவு வேலையை முடிச்சுட்டு வரும்போது ஃபுல் போதையில் தான் வீட்டுக்கு வரதை வழக்கமாக வச்சிருந்திருக்காரு. இதனால் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்திருக்கு. இந்த நிலையில தான் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு ராமுலு வீட்டில் இருந்த ஒரு நகை வந்து திருடு போயிருக்கு. இதனால் அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் போய் வந்து கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஆனால் போலீஸார் வந்து முறையாக விசாரித்து அந்த நகையை வந்து கண்டுபிடிக்கல. இதனால் அடுத்து என்ன செய்யுது அப்படின்னு யோசிச்ச தம்பதிகள் அவங்களுக்கு பக்கத்து ஒரு ஊரில் ஒரு மந்திரவாதி இருப்பதாகவும் அவர்கிட்ட போய் பூஜை செஞ்சால் காணாமல் போன நகை கிடைக்கும் அப்படின்னு யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. அதை நம்பி முதுருவை சேர்ந்த மந்திரவாதியான சுரேஷை தம்பதிகளான ராமுலுவும் மானசாவும் போய் சந்திச்சிருக்காங்க. அவரும் உங்களுடைய நகையை பூஜை செஞ்சால் கண்டிப்பாக கண்டுபிடிச்சி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் முறை போகும்போது 2 பேரும் தம்பதிகளாக போயிருக்காங்க. ஆனால் அதன் பிறகு ராமுலு வந்து தன்னுடைய மனைவியை மட்டும் அனுப்பி வச்சிருக்காரு. எனக்கு வேலை இருக்குது, என்னால் வர முடியாது, நீ போய் பூஜையை வந்து பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவியான மானசாவை அனுப்பி வச்சிருக்காங்க. கணவனும் கொஞ்ச நாட்களாகவே தினமும் வரும்போது அதிகமான மது போதையில் வந்துட்டு தூங்கி போகிறதால அவங்க தன்னுடைய உடல் தேவைக்காக ஏங்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் தான் அவங்க அடிக்கடி மந்திரவாதியான சுரேஷை போய் சந்தித்ததால் அவங்களுக்குள்ள பழக்கமும் ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்தில் அது தகாத உறவாக மாறியிருக்கு. பூஜைக்கு போகிறேன் பூஜைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அடிக்கடி மானசா சுரேஷை சந்தித்து அவருடன் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. நகையை கண்டுபிடிக்கிறதுக்காக மனைவி அடிக்கடி இப்படி பூஜைக்கு போகிறாளே, அவருடைய நடவடிக்கையே சரியில்லை அப்படின்னு சொல்லி அதன் பிறகு ராமுலு தன்னுடைய மனைவியை ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ தான் தன்னுடைய மனைவியான மானசா மந்திரவாதியான சுரேஷுடன் தகாத உறவில் இருப்பதும் அவருடன் அடிக்கடி உல்லாசமாக இருப்பதையும் வழக்கமாக வைத்திருப்பதையும் கண்டுபிடிச்சிருக்காரு. இதனால் அதிர்ச்சி அடைந்த ராமுலு தன்னுடைய மனைவியான மானசாவை கண்டிச்சிருக்காங்க. இருந்த போதிலும் உடல் தேவைக்காக மீண்டும் மீண்டும் மானசா சுரேஷை போய் சந்திச்சிருக்காங்க. இதனால் ஆத்திரமடைந்த ராமுலு, இதுக்கப்புறமும் நீங்கள் போய் சுரேஷை நீ சந்திச்சனா உன்னை கொன்னுட்டு தான் நான் மறுவேலை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியை வந்து மிரட்டியிருக்காரு. ஆரம்பத்தில் நார்மலாக சொல்லி பார்த்துருக்காரு. ஆனால் அவருடைய மனைவி கேட்கல. இந்த முறை நீ திரும்ப பார்த்தீங்கன்னா நான் உன்னை கொன்னுடுவேன்னு சொன்னதுமே மானசா வந்து பயந்து போயிருக்காங்க. இதனால் இது குறித்து உடனடியாக மந்திரவாதியான சுரேஷுக்கிட்ட சொல்லியிருக்காங்க. என் கணவன் உன்னை வந்து பார்த்தா கொன்னுடுவேன்னு சொல்கிறாரு, எனக்கு நீ தான் ரொம்ப முக்கியம், அதனால் இது நம்ம காதலுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய என்னுடைய கணவனை கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு சுரேஷும் சரி, அதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுட்டு நம்ம ஒரு திட்டம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நண்பர்கள் 2 பேருக்கிட்டையும் இந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. அவங்களும் எங்களுக்கு ஒரு 3 லட்ச ரூபா பணம் கொடுத்தா நான் உங்களுக்கு உதவுறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பணத்தையும் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. சந்தர்ப்ப நாளுக்காக காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் தான் மானசா தன்னுடைய காதலனுக்கு ஃபோன் பண்ணி, கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி நான் என்னுடைய உறவினர் வீட்டு திருமணத்தில் கலந்து கொள்வதற்காக என் அம்மா வீட்டுக்கு போகிறேன், அப்போ என் கணவன் வந்து தனியாக தான் இருப்பார். இந்த சமயத்தை நீ உனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு அவரை நீ கொலை செஞ்சிட்டனா என் மீது எந்த விதமான சந்தேகமும் வராது. நானும் திருமணத்தில் இருந்திருக்கும் போதே போலீஸாருக்கு என் மீது கவனத்தை செலுத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அதற்கு சுரேஷும் ஒப்புக்கொண்டுட்டாரு. தன்னுடைய நண்பர்களுக்கும் தகவல் சொல்லிட்டாரு. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி வீட்டில் தனியாக இருந்த ராமுலுக்கு ஃபோன் பண்ணி ஒரு இடத்துக்கு வர சொல்லியிருக்காரு. ஒன்றா மது இருந்தலான்னு கூப்பிட்டுருக்காரு. அவரும் மது கிடைக்குதே அப்படிங்கிற ஆசையில் அவர் அழைத்த அந்த இடத்துக்கும் போயிருக்காரு. அதன் பிறகு மூக்கு முட்டை சுரேஷுக்கு மதுவை ஊற்றியும் கொடுத்துருக்காங்க. அவரும் ஓசியில் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு மூக்கு முட்டை குடிச்சிருக்காரு. அதன் பிறகு வந்து ஒரு ஸ்டிக்கரை எடுத்துகிட்டு வந்து ராமுல வந்து மூச்சு விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவருடைய மூக்கிலையும் அவருடைய வாயிலையும் அந்த ஸ்டிக்கரை வந்து ஒட்டியிருக்காங்க. மது போதையில் மயங்கி கிடந்த ராமுலுவால் மூச்சு விட முடியாமல் பரிதாபமாக துடி துடித்து இறந்தும் போயிட்டார். அதன் பிறகு இது வந்து ஒரு விபத்து போல் செட்டப் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு விபத்தில் வந்து காயங்கள் ஏற்பட்டால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ராமுலுடைய உடலில் காயங்களையும் ஏற்படுத்தியிருக்காங்க. அதன் பிறகு ராமுலுடைய உடலை சாலையோரமாக வீசிவிட்டு அங்கிருந்து சென்றிருக்காங்க. அந்த வழியாக சென்றவர்கள் தான் சாலையோரம் ஒருவர் இறந்து கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. போலீசாரும் உடலை கைப்பற்றி விசாரிச்சிருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ராமுலுடைய தந்தை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு, இந்த என்னுடைய மகனுடைய கொலையில் என் மருமகள் மீது எனக்கு சந்தேகம் இருக்குது, அவள் வந்து மந்திரவாதியுடன் தவறான தொடர்பு இருக்கதா என் பையன் என்கிட்ட சொல்லியிருக்கான், அதனால் அவங்கள விசாரிச்சிங்கன்னா உங்களுக்கு ஏதாவது க்ளூ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தந்தையை வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காரு. அதே சமயத்தில் பிரேத பரிசோதனை அடிப்படையில் கூட அவரை யாரோ கொலை செஞ்சுருக்காங்க, மூச்சை முட்டி கொலை செஞ்சு தான் அவங்கள சாலையோரமாக விபத்து போல செட்டப் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதும் பிரேத பரிசோதனை அறிக்கையும் வந்திருக்கு. இதனால் உஷாரான போலீசார் அவருடைய மனைவியையும் மந்திரவாதியையும் கைது பண்ணி காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செஞ்சாங்க. இதில் அவங்க முன்னுக்கு பின் முரணாக பதில் சொல்ல தங்கள் பாணியில் போலீசார் விசாரணை செய்யவும் அனைத்து உண்மைகளையும் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அதன் பிறகு சுரேஷுடைய கூட்டாளிகளான அவருடைய நண்பர்களான பாலபீர் மற்றும் ஹனுமந்த் ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்தனர். தற்போது ராமுலுடைய கொலை வழக்கில் அவருடைய மனைவி, அவருடைய காதலனான மந்திரவாதி, அவர்களுடைய இரு நண்பர்களையும் ஆக மொத்தம் 4 பேரையுமே போலீசார் கைது செய்து தற்போது ஜெயிலிலும் அடைத்திருக்கிறார்கள். இந்த சம்பவமானது தற்போது தெலுங்கானாவில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.